இந்த கஞ்சத்தனம் பல வடிவங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், அல் பகீலு மன் துக்கிர்து இன்தஹு வலம் யுஸல்லி அலை. ஒரிஜினல் கஞ்சன் யார் என்றால் என்னுடைய பெயர் கூறப்பட்டும் ஸலவாத்து சொல்லாமல் இருக்கிறானே. என்னுடைய பெயர் சொல்லப்படுது, முஹம்மதுன்னு சொல்லப்படுது, ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படுது, நபிகள் நாயகம் என்று சொல்லப்படுது, இப்படி எல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறான். ஆனால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுன்னு அவனுக்கு சொல்ல வரையதில்லை. இவன் தான் பெரிய கஞ்சன் என்று சொன்னான். அல் பகீலு மன் துக்கிர்து இன்தஹு வலம் யுஸல்லி அலை. இந்த கஞ்சர்களில் அன்புள்ள சகோதரிகளே, இஸ்லாம் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்யக்கூடிய கஞ்சர்கள் பொருளாதாரத்தில் கஞ்சத்தனம் பார்க்கிறவர்கள். பொருளாதாரத்தில் கஞ்சத்தனம் என்றால் என்ன? மாஷா அல்லாஹ், ஊடு கட்டுவார், 2 கோடி 3 கோடி செலவு செய்வார் வீட்டுக்கு. பக்கத்தில் அல்லாட வீடு கட்டுப்படும், அவர் வீட்டுக்கு பக்கத்திலே அல்லாட வீடு ஒன்று கட்டப்படும். எது? பள்ளிவாசல். நிர்வாகத்தால போவாங்க, ஒரு 3 கோடிக்கு வீடு கட்டியிருக்கார், ஒரு 2 கோடி ரூபாயோட கார் கொண்டு வந்து வச்சிருக்கார், மாஷா அல்லாஹ் 25 ஏக்கர் வெள்ளாம நிலம் இருக்கிறது. போய் நம்ம பள்ளிக்கு கேட்போம்னு கேட்டால் நான் ஒரு 10,000 ரூபாய் தாரேன்னு சொல்லுவோம். இவர் கஞ்சனா இல்லையா? அப்ப சதக்கா செய்வதற்கு, அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதற்கு மனமில்லாமல் இருப்பவன் தான் மிகப்பெரிய கஞ்சனா.